ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் திருவடி சரணம். ஏன்னா அவங்க நமக்கு இந்த வேல்மாறலை கொடுக்கலைன்னா இவ்வளவு பெரிய பலன் வந்து நமக்கு கிடச்சிருக்கவே செய்யாது. இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, முருகப்பெருமானோட உத்தரவாக நினச்சிட்டு கண்டிப்பாக வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. ஏன்னா இப்போ தைப்பூசம் விரதம் ரெண்டாவது நாள் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த நாட்களில் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். கண்டிப்பாக அற்புதம் நடக்கும். இன்றைக்கி என்ன பாடல் அப்படின்னா 34வது பாடல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கெழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கியலும் அறத்தே நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கிழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக வேல்மாறலை பாராயணம் பண்ணுற ஒவ்வொருவரும் மற்றவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வேல்மாறலோட பலனை சொல்லி அவங்களையும் படிக்க வைங்க. கண்டிப்பாக இந்த பாராயணம் முடிவதற்குள்ள முருகன் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் இன்னொருத்தவங்களுக்கு போய் சேரும். முருக பக்தர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் இது போய் சேரணும். கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கும் சொல்லுங்கள். நம்ம ஒவ்வொருவருடைய முருக பக்தர்களுடைய கடமை முருகனுடைய பதிகங்களாகட்டும், திருப்புகழாகட்டும், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், எல்லா பாடல்களையும் முடிஞ்ச வரை எல்லாருக்கும் நம்ம சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஓம் நற்பவி, ஓம் முருகா போற்றி.